பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு ஒரு பொரியல் எப்படி பண்ணுறது பார்ப்போம். ஒரு அரைக்கட்டு பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி கட் பண்ணி கழுவி வச்சுக்கோங்க. இது கடைசியாக தூவத்துக்கு கொஞ்சம் தேங்காய் துருவல், ஒரு கால் டீஸ்பூனு சீரகம், கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு பூண்டு பல் அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை பச்சை மிளகா சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு காரத்துக்கு, தேவையான உப்பு, மஞ்சள் இதெல்லாம் வச்சு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி பண்ணதை பார்ப்போம். இது கண்ணுக்கு நல்லது. இது இது மா மாதத்தில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கின்னு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் சில்லி ஃப்ளேக்ஸ் அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு மஞ்சள், தேவையான அளவு உப்பு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கீரையும் சேர்த்துக்கலாம். நல்லா கீரையை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மூடி போட்டு அது ஆவிலே கொஞ்சம் நேரம் வேகட்டாங்க. கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சு விட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் வேகறதுக்கு உதவியாக இருக்கும். கீரை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் கடைசியாக சேர்த்துக்கோங்க. பொன்னாங்கண்ணி பொரியலில் ரெடி ஆயிடுச்சு.
சூடாக சர்வ் பண்ணிடலாங்க. சூடான சுவையான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.